வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் ஒரு வீட்டு வைத்தியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம வீடுகளில் பார்த்திங்கன்னா குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அடிகள் விழுகிறது ரொம்ப சகஜம். அதை எதுலையா போய் இடிச்சுக்குவோம், இல்லைன்னா வழுக்கி விழுந்துருவாங்க, இல்லை எதுலையா போய் கை கொடுத்துருவோம். அந்த மாதிரி கை காலில் வந்து சின்ன சின்ன அடிகள் படும். அதனால் என்னென்னா அடிப்பட்ட இடத்துல ஒன்று காயம் இருக்கும், இல்லைன்னா வந்து அது வீக்கமாகி அதில் இரத்தக்கட்டாயிரும். அதனால் ரொம்ப வேதனையாகவும் இருக்கும். அந்த மாதிரி அடிப்பட்ட இடத்துல உள்ள வீக்கம் குறையிறதுக்கு, அதாவது இந்த இரத்தக்கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இரத்தக்கட்டு வந்து களையிறதுக்கு வீட்டில் உள்ள பொருட்களை பயன்படுத்தி எப்படி மெடிசன்ஸ் தயாரிக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் காட்ட போகிறேன். எதுக்காக இந்த வீடியோ திடீர்னு நான் போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நேற்று பார்த்தீங்கன்னா சடனாக என் கையில் சின்ன அடிபட்டுருச்சு. கார்லேருந்து இறங்கும்போது கார் டோரில் வந்து நான் விரலை கொடுத்துக்கிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப பெயின். ஆக்சுவலாக வந்து இந்த மெடிசன்ஸை நாங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி நாங்கள் செஞ்சு போடுவோம். ஆனால் வந்து நிறைய அளவில் அடிபடலை போல் இருக்குது, கொஞ்ச நேரத்துலேயே அதுவே சரியாயிடும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து ரொம்ப விட்டுட்டேன். நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் எனக்கு விரலில் வந்து அடிபட்டது. படுத்துருவோம் சரியாயிடும் அப்படின்னு நினச்சேன். கஷ்டம் நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே இல்லை, ஒரே பெயின். அது மட்டும் இல்லாமல் இது மெயினாக எனக்கு என்னென்னா விரலில் வந்து நெகத்தில் அடிபட்டுருச்சு. ஸோ நெகக்கண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் எனக்கு நெகக்கண்ணில் அடிபட்டனால பெயின் ரொம்ப ஜாஸ்தி. வின்னு வின்னு வின்னுன்னு தெரிச்சிட்டு ரொம்ப பெயினாக இருந்தது. நைட்டு தூக்கமே ஒரு பொட்டு கூட தூக்கம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தேன், சரி ஒரு பேராசிட்டமால் மாத்திரை போட்டோம் அப்படின்னா பெயின் கில்லராக இருக்கும், கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேராசிட்டமால் டேப்லெட்டும் போட்டு பார்த்தேன். எனக்கு தூக்கமும் வரல, வலியும் சரியாகலை. ஃபஸ்ட்டு அடிப்பட்ட உடனே நான் வந்து ஐஸ் கட்டி இல்லை, அதனால் வந்து கூலிங்கான வாட்டரில் கை வச்சுட்டே இருந்தேன். அதான் அடிப்பட்ட இடத்துல வந்து சூடான தண்ணியிலேருந்து ஒத்தடம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி எதுவுமே நான் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் நைட் டைமாக இருக்குது, மார்னிங் பார்த்துக்கலான்னு ஃப்ரீயாக விட்டுட்டேன். அது வந்து எனக்கு ரொம்ப பெயின், நைட் ஃபுல்லாக ஒரே பெயினாக இருந்தது. அப்புறம் வந்து அம்மா ஒரு medicine வீட்டில் எப்போ பண்ணுவாங்க, அந்த மெ அந்த பத்து, அதாவது பத்துன்னு சொல்லுவாங்க, அந்த பத்து அரைச்சி போட்ட பிறகு கொஞ்சம் பெயின் குறைஞ்சது. அது வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் ரொம்ப பெயினாகவே இருந்தது. நாங்கள் டாக்டர்ஸ்ட்டு ரொம்ப போக மாட்டோம். ஆனால் போட்ட பிறகு தான் எனக்கு கொஞ்சம் பெயின் குறைஞ்சிருக்கு. அதனால் இந்த இதை வந்து உங்களுக்கு வீடியோவாக போடணும், இது இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த medicine தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இதை வந்து நான் அடிப்பட்ட விரல் இது, இந்த பெருவிரல் நெகக்கண்ணில் அடிபட்டு இந்த கண்ணி போயிருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கருப்பு கலரில் பச்சை கலர்லேயோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஃபுல்லாக ஒரே வீக்கம். இது வந்து நெகக்கண்ணிலே கரெக்டாக அடித்தனால ரொம்ப விண்ணு விண்ணு தெரிச்சிட்டு ரொம்ப பெயின் இப்போவுமே இருக்குது, பெயின் இருக்குது. பட் ஒரு தடவை எனக்கு அந்த பத்து போட்டு விட்டாங்க, அந்த மஞ்சளாக தெரியுது பாருங்கள், பத்து போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பெயின் குறைஞ்சனால தான் இந்த வீடியோ நான் இப்போ போ போட்டுட்ருக்கேன். இப்போ அடுத்ததாக மறுபடியும் அந்த பத்து போட்டு எனக்கு கையில் போட சொல்லியிருக்கேன். அதை தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் என்னோடய ரிசல்ட்டையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன்.
சரி, இந்த பத்துக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா நம்ம புளி கரைச்சல். இப்போ வந்து இது ஆல்ரெடி வந்து பத்து போட்ட பாத்திரம், அதிலே வந்து புளி கரைச்சல் நம்ம கரைச்சி ஊற்றிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இதில் வந்து உளுந்த மாவு, நம்ம உளுந்து கருப்பு உளுந்து வந்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம், இதை கலந்துக்க போகிறோம். இது கூடவே மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து அடுப்பில் வச்சு நல்லா சுட சுட கிண்ட போகிறோம். இந்த உளுந்தம்பொடி நெரு நெருன்னு இருந்தது அப்படின்னா நம்ம வந்து சல்லடையில் வச்சு சலிச்சு நல்ல பொடியாக எடுத்துக்கலாம். இந்த புளி கரைச்சலில் நம்ம இந்த உளுந்தம்பொடியை சலிச்ச உளுந்தம்பொடி நைஸ் பொடியை வந்து இதில் வந்து கலந்துக்கிறோம். இது உங்கள் காயத்தோட அளவு பொறுத்து நீங்கள் எவ்வளோ வேணுமோ எவ்வளோ சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். அது கூடவே மஞ்சத்தூள், இது கூடவே கொஞ்சம் கல்லுப்பு. ரொம்ப தண்ணியாக வச்சுக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்குங்க. ஓகேவா? இது இந்த பதத்துக்கு இருந்தால் போதும்.
ம்.
இதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சு கிண்டி நல்லா கெட்டியாக எடுத்துக்க போகிறோம். சிம்மில் கூட வச்சுக்கோ, கொஞ்சம் சூடு நல்லா. இப்போ இந்த பத்து நல்லா கெட்டியாகிடுச்சு. நல்லா சூடாக இருக்கும் போதே தான் இந்த இந்த பத்தை வந்து நம்ம கையில் போட்டுக்கணும். இப்போ இது நல்லா சூடாக இருக்குது பத்து. இதை நம்ம விரலில் அப்ளை பண்ணிக்க போகிறோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக போடு. கொஞ்சம் பொறுக்கிற சூட்லேயே போடணும், ரொம்ப ஆற விட்டு போடக்கூடாது. நல்லா சூடாக போட்டால் தான் உங்களுக்கு அந்த வீக்கம்லாம் வற்றும். இரு சூடாக வச்சுட்டேன். ஜி இரு இரு. நம்ம அடிபட்ட இடம் மட்டும் கிடையாது, அதை சுற்றி உள்ள இடமும் நமக்கு வீங்கியிருக்கும். அந்த வீக்கம்லாம் வத்துறதுக்கு மெயினாக வந்து இது ஒரு வலி நிவாரணி. நம்ம வலியை வந்து குறைக்கிறதுக்கான பத்து தான் இது.
ரத்தக்கட்டை எடுத்துரும்.
ம் மெதுவா மெதுவா. இது அதுவும் இந்த அந்த நெகக்க நெகக்கண்ணுனால நெகக்கண்ணில் பட்டாலே அப்படி சுள்ளுன்னு ஏறுது. சூடாக போடணும், அதான் மெயினு. இது நீங்கள் ஒரு நாளைக்கு அந்த வீக்க வத்துற வரைக்கும் நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம்.
சுத்தி வளைச்சு போய் நானே நானே.
இது விரல் மட்டும் இல்லை, பக்கத்தில் உள்ள விரலும் வலி இருந்தது. ஸோ நம்ம எங்கெல்லாம் வலி இருக்கோ அங்கே எல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம்.
போடும்போது தான் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல வலி குறைஞ்சிரும் நமக்கு.
அம்மா டிவி பார்க்கலாம்.
இதை நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் விரல வச்சுருக்கலாம். உங்கள் வலி குறையிற வரைக்கும், வீக்கம் குறையிற வரைக்கும் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் இந்த பத்து போட்டுக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கிண்டி மொத்தமாக கிண்டி வச்சுட்டு கூட கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை சூடு பண்ணி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இல்லை வீக்கம் வத்தின பிறகு கூட மறுபடியும் வீடியோ எடுத்து காட்டுறேன். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் யாருக்கு வேணாலும் இதை அப்ளை பண்ணலாம். இது ஒரு எமர்ஜென்சி medicine, அது நம்மளோட ஃபஸ்ட் எய்டு. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டாக்டர்ஸ் பார்க்குறது உங்களோட விருப்பம். ஆனால் அதுக்கு முன்னாடி வீட்டில் நீங்கள் உடனே அந்த வீக்கத்துக்கு ஏதாவது ரெடி பண்ணணும், உடனே போடணும், வலி உடனே வலி வந்து குறையணும், வீக்கம் உடனே குறையணும், அதோட side effect இல்லாமல் சரியாகணும் அப்படின்னா உடனே இந்த மாதிரி பத்து பண்ணி ரெடி பண்ணி போடுங்க. முன்னாடி காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா நெல் மஞ்சள் ரெண்டையும் வந்து அரைச்சி அம்மிக்கல்ல வந்து அரைச்சி அதை வந்து ஹீட் பண்ணி சூடாக போடுவாங்க. இதோட மெயின் என்னென்னா இதை நீங்கள் சூடாக போடணும். நல்லா சுட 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 சுடன்னா அதுக்காக ஸ்கின்னு பொத்து போகிற அளவுக்கு இல்லை, உங்கள் ஸ்கின் பொறுக்கிற அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப இதமாக இருக்கிற அளவுக்கு போடக்கூடாது. அதை விட கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்கும்போதே நீங்கள் போட்டால் தான் அந்த வீக்கத்தை வந்து வீக்கம் அந்த ரத்தக்கட்டு எல்லாத்தையும் சரி பண்ணும். எந்த மாதிரியான வீக்கமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த எப்படி அடிபட்டாலும் சரி, அந்த வீக்கம் ரத்தக்கட்டு அதை சுற்றி உள்ள இடங்களில் உள்ள வீக்கம் அதனால் வரக்கூடிய வலி இது எல்லாமே சரி பண்ணக்கூடிய medicine அப்படின்னா இந்த பத்து. உங்களுக்கு அடிபட்டு இருந்தது அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருந்தது, ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு அடிபட்டனால ரொம்ப ஒரு டென் ஹவர்ஸ் ரொம்ப பெயின்லேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பெயின் எனக்கு பெரிய ரிலீஃபாக இருந்தது. அதனால் இது உடனே எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் உடனே இந்த வீடியோவை எடுத்து போடுறேன்.
இது பார்த்திங்கன்னா என்னோடய ரெண்டாவது நாள் வீடியோ. முதல் நாள் பார்த்திங்கன்னா ஃபிங்கரை என்னால் தொடவும் முடியல, அசைக்கவும் முடியல, எதுவுமே பண்ண முடியாமல் இருந்தது.
பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே பெயின் குறைஞ்சிருச்சு. ஆக்சுவலாக நான் காலையில் என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு இருந்தேன், கண்டிப்பாக டாக்டர் போய் பார்த்தே ஆகணும் போல இருக்குது, எனக்கு pain killer வேணும், அந்தளவுக்கு ரொம்ப பெயின் பெயின் இருந்தது. இது ஒரு தடவைக்கு இப்போ ரெண்டு தடவை போட்டிருக்கேன். நல்லாவே பெயின் குறைஞ்சிருச்சு எனக்கு. வின்னு வின்னு தெரிச்சிட்டே இருந்தது. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. கொஞ்சம் தான் பெயின், அந்த நெகக்கண்ணில் கண்டிப்பாக பெயின் இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் போக போக குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஆனால் நெகக்கண்ணு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா சில பேர் செத்து போயிடும்னு சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி மெடிசன்ஸ் நம்ம போட்டிருக்கறதுனால அதுவுமே ஆகாமல் நம்ம அதை வந்து காப்பாற்றிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.